உன் வாழ்க்கையை புதுப்பித்து உனக்கு வெற்றியை நான் கொடுக்கத்தான் இப்பொழுது வந்திருக்கின்றேன். இது நாள் வரை நீ சந்தித்த நிலைகள் சோதனையும் பயமும் துன்பமும். உன்னுடைய வாழ்நாட்களில் சில நேரங்களில் மழை பொழிந்தது போல இருந்தது, சில நேரங்களில் கரும்படிந்த இரும்பை இருளை போல இருந்தது. நீ செம்மையாக இருந்தாலும் இந்த உலகம் சந்தேகத்துடன் பார்த்தது. நம்பிக்கை எடையில்லாத உலகம், கனவுகளுக்கு துணையில்லாத சூழ்நிலை, இதை எல்லாவற்றையும் நீ சந்தித்திருந்தாய். ஆனால் அந்த ஆபத்துகள் எல்லாம் இப்பொழுது முழுவதுமாக விலகியது. துன்பம் இனி உன்னை நெருங்கவே நெருங்காது. இன்பம் உன் முன்னால் எப்பொழுதுமே இருக்க இந்த முருகன் வழியை கொடுத்து விட்டேன். நீ என்ன நினைத்தாய்? என்ன செய்வது என்று தெரியவில்லை. எதற்காக இது நடக்கின்றது? என்னை விட்டு கடவுளும் விலகிவிட்டாரா என்ற நிலை உன் மனதிற்குள் இருந்தது. நான் விலகவில்லை, காத்திருந்தேன். உனக்காக உருவாக்கிய அந்த அருள் வழியை இப்பொழுது உனக்கான நேரமாக அற்புதமாக மாற்றி உன்னிடம் சேர்க்கத்தான் காத்திருந்தேன். இப்பொழுது அந்த நேரம் உனக்காக மாறி இருப்பதால் ஆபத்துகள் விலகி உள்ளது. துன்பங்கள் உன்னை இனி எப்பொழுதும் நெருங்காது. thiruchendur murugan உனக்காக கொடுக்கின்ற அருள் வாக்கு. எதிலும் இனி நம்ப முடியாத அதிசயம்தான் உன் வாழ்க்கையில் ஏற்படும். அது பணமானாலும் உறவானாலும் பொருளானாலும் எதுவானாலும் நம்ப முடியாத அதிசயத்தை அது உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். பயத்தால் எத்தனையோ விஷயங்களை நீ இதுநாள் வரை இழந்திருக்கின்றாய். பயம் என்கின்ற ஒன்று உன்னை சில விஷயங்களை செய்ய முடியாமல் தடுத்தது. தவறா சரியா என்ற குழப்பம் உன்னை அந்த பயத்திலிருந்து வெளிக்கொண்டு வர முடியாமல் இருந்தது. சில நல்ல விஷயங்களை கூட பயம் என்கின்ற ஒரு காரணத்தினால், அந்த போர்வையினால் உன்னை வெளிவர முடியாமல் அமுக்கி இருந்தது. அந்த பயத்தை இப்பொழுது யாம் இருக்க பயமேன் என்ற ஒரு வாசகத்தால் நான் அடித்து விரட்டப் போகின்றேன். இந்த ஒரு வாசகத்தை, மந்திரத்தை, என்னுடைய வாக்கை நீ மனதிற்குள் பதித்து வை. யாம் இருக்க பயமேன் என்கின்ற இந்த ஒரு மந்திரம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சிறப்பாக வாழப்போவதற்கு அடிகோலாக அமையும். நம்பிக்கையை நீ இழக்காததால் தான் இன்றளவும் நீ என் பக்கம் நின்று கொண்டிருக்கின்றாய். அருளின் அடையாளம் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டு இருக்கின்றது. நீ பல நாட்களாக ஏங்கி இருந்த அந்த விஷயம் இப்பொழுது உனக்கு கிடைக்கப் போகின்றது. நீ முன்னே செல், உன் பின்னால் நான் இருக்கின்றேன். எதற்கும் பயப்படாதே. ஆபத்துகள் எல்லாம் விலகிவிட்டது. என் பெயரை நோக்கி வரும் புகழ் பயணத்தை உன் வாழ்க்கையில் நான் தொடங்கி வைக்கின்றேன். வெற்றிக்காக பிறந்தவன் நீ. தடை என்பது எல்லாம் இனிமேல் பின்வாங்கிவிடும். இன்பங்கள் பல உன்னை தேடி தானாக வரும். நம்பிக்கை என்பது ஒரு அதிசய சக்தி. மனதில் ஒளி ஒன்று எப்பொழுதும் விழுகின்றது. அது முருகன் மீதான நம்பிக்கை. பழைய நெறிகளையெல்லாம் நீ மனதிற்குள் வைத்து குழம்பாதே. புதிய சந்தோஷங்களை விட்டு விடாதே. மனதை எப்பொழுதும் சுத்திகரித்து வைத்துக்கொள். விடாமுயற்சி, அந்த விடாமுயற்சி எப்பொழுதுமே உனக்குள் இருக்கக்கூடிய அந்த நல்ல எண்ணத்தினுடைய சிறப்பு. ஒவ்வொரு முயற்சியும் நாளைய வெற்றிக்கு வழிவகுக்கும். தியானத்தின் வழியில் உன்னுடைய உள்மனதில் நீ அமைதியை கொண்டு வரலாம். தினம்தோறும் ஓம் சரவணபவா என்று சொல். சிந்தனையில் மேம்பாடு தெரியும், உள்ளத்தில் அமைதி பிறக்கும்.
வாழ்க்கை அடுத்த கட்டத்திற்கு நீ கொண்டு சென்று முன்னேற்றத்தை பெறப்போகின்றாய். ஒவ்வொரு நாளும் குறைந்தபட்சம் ஒரு சிறு சிறு முன்னேற்றமாவது கிடைத்து கொண்டுதான் இருக்கின்றது உன்னுடைய வாழ்க்கையில். அதை முதலில் நம்பு. நீ பின்னோக்கி செல்வதைப் போல நீயே நினைத்து தாழ்வடைந்து கொள்ளாதே. வெற்றி என்னும் பாதையில், முன்னேற்ற பாதையில் நீ ஒவ்வொரு நாளும் முன்னோக்கிதான் வந்து கொண்டிருக்கின்றாய். பெரிய மாற்றமும் பெரிய வெற்றியும் உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகின்றது. முருகனை நினைக்கும் ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு புதிய பாதையை நான் உருவாக்கி தருவேன். நீ எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் எல்லாம் உன் வழியில் இனி வரும். நெஞ்சத்தில் இந்த முருகன் இருந்தால், நினைவில் இந்த முருகன் இருந்தால் வாழ்வு நிச்சயம் பூ போல மலரும். நீ செவிமடுத்த என்னுடைய இந்த வாக்கு உன்னுடைய வாழ்க்கையில் பலிக்கட்டும். கிடைக்காமல் இருந்த விஷயத்திற்கு நல்ல தீர்வு நீ கிடைக்கப் பெறுவாய். முதன் முறையாக நீ என்னிடம் வந்த பொழுதே நான் உன்ன உனக்குள் முழுமையாக நிறைந்து விட்டேன். அந்த அளவிற்கு நீ உணர்வு பூர்வமாக என்னை வேண்டினாய். உன் பிரார்த்தனையை சுயநலமாக வைக்காமல் அதில் பக்தி கலந்த அந்த உணர்வோடு, முழு மனதோடு, அந்த நெல் நல்ல எண்ணங்களோடு கோர்த்து என் முன் வைத்ததால் அது என்னுடைய பாதத்தை நல்லபடியாக அடைந்து இப்பொழுது என் கரத்தில் அந்த பிரார்த்தனைக்கான முடிவு அழகாக கிடைத்திருக்கின்றது. அதை உன் கரங்களில் நான் இக்கணம் கொண்டு வந்து சேர்க்க ஆவலாக வந்தேன். நீயும் அதே ஆவலோடு வந்து என் வாக்கினை பெற்றுக்கொண்டிருக்கின்றாய். நீ இனி நிமிர்ந்து நன்னடை போடுவாய், வெற்றி நடை போடுவாய், வெற்றி மகுடம் சூடுவாய். உன் கண்களில் நான் என்னை எப்பொழுதும் பார்ப்பேன். உன் நெஞ்சத்தில் எப்பொழுதும் நான் குடிகொண்டு இருக்கின்றேன். இயலாது முடியாது என்ற விஷயத்திற்கு இனி உன் வாழ்க்கையில் இடமே இல்லை. உன் வாழ்க்கை இப்படியுமா மலரும் என்று நீ ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு நொடி பொழுதில் மலர்ந்து நறுமணம் வீசும். உன்னை சுற்றி இருந்த அந்த இருள் விலகிவிடும். ஆபத்துகள் எல்லாம் இப்பொழுது விலகிவிட்டது. சோதனை காலங்கள் முடிந்திருப்பதால் அந்த பக்தியின் அடையாளம் உனக்கு பாதுகாப்பை கொடுத்திருக்கின்றது. நான் உனக்கு கொடுக்கக்கூடிய இந்த பாதுகாப்பானது உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஆபத்துகளை எல்லாம் விலக்கி வைத்து கொண்டே இருக்கும். நீ செல்லும் பாதை எதுவாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய கடினங்கள் எல்லாம் தானாக விலகிவிடும். கரடு முரடான பாதையாக இருந்தாலும் உனக்கு நல்ல நேரம் இப்பொழுது இருப்பதால் அந்த பாதை பூப்பாதையாக மாறும். நீ அவ்வழி செல்லும் பொழுது எந்த ஒரு கடினத்தையோ சோதனையையோ தடையையோ நீ சந்திக்க போவது இல்லை. நீ எதை பெற வேண்டும் என்று தொடங்குகின்றாயோ அது உன் கரத்தில் நல்லபடியாக கிடைத்துவிடும். எதை நீ அடைய வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றாயோ அது உன்னை வந்து தானாக சேர்ந்து விடும். இது நடக்க வேண்டும் என்று நீ மனதில் தான் நினைத்திருப்பாய். ஆனால் அது உன் கரத்திற்கு கிடைக்க பெற்று மகிழ்ச்சியும் அடைந்திடுவாய் அக்கணத்திலேயே. அந்த அளவிற்கு உன்னுடைய பிரார்த்தனைக்கு இனி வலிமை இருக்கும்.
உன் மனதின் எண்ணங்களுக்கு இனி வலிமை இருக்கும். இதற்கு எல்லாம் அடிப்படை காரணம் ஒன்றே ஒன்றுதான், நீ என் மீது வைத்த அந்த பக்தி, பக்தி, பக்தி. அந்த பக்தி சாதாரண பக்தி அல்ல, முழு நம்பிக்கையோடு தோன்றிய பக்தி, உணர்வோடு கலந்த பக்தி. இரத்தத்தோடு இரத்தமாக உன்னுடைய உதிரத்தில் இந்த முருகனுடைய பெயரை நீ எழுதி வைத்து விட்டாய். அதற்காக நான் உனக்கு கொடுக்கக்கூடிய பரிசுதான் இனி உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற நன்மைகள். ஆச்சரியத்திற்கு மேல் ஆச்சரியம் உன்னை வந்து அடையும். ஆபத்து காலத்தில் நீ இது நாள் வரை சிக்கி தவித்து இருந்ததால் இத்தனை கேடுகளை உன் வாழ்க்கையில் இந்த விதியானது விளைத்தது. ஆனால் இப்பொழுது அந்த விதி மாறி ஆபத்துகளை நீக்கி சந்தோஷமான நிகழ்வுகளை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும். இவனுடைய வாழ்க்கை எப்படி இந்த அளவிற்கு ஏற்றத்தை சந்தித்தது என்று பிறர் வியக்கக்கூடிய அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கை நிலை மாறப்போகின்றது. நம்பிக்கை கொள். இந்த நம்பிக்கையின் அடையாளம் உன் வெற்றியாக உன் கரத்தில் கிடைக்கும். வெற்றி கனியை நீ சுவைத்து மகிழ இருக்கின்றாய். என் அன்பு குழந்தையாகிய நீ இனி கவலைப்படவே வேண்டாம். இந்த கந்தனை மட்டும் நீ நினைத்து கொண்டால் போதும். ஏழேழு தலைமுறைக்கும் என்னுடைய அருளும் என்னுடைய ஆசீர்வாதமும் உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் கிடைக்க பெற்று செழிப்பாக வாழ இருக்கின்றீர்கள். பசுமையான வாழ்க்கை இனி எப்பொழுதும் கிடைக்கும். நல்லதை நினைக்கும் உன்னுடைய மனதிற்கும் உனக்கு நல்லதை நினைக்கக்கூடிய மனதிற்கும் எப்பொழுதும் நான் என்னுடைய ஆசிர்வாதத்தை கொடுத்து அருளையும் கொடுத்து நல்லதை நடத்தி தருவேன். நல்லது நடக்கும்.